250 வந்து பறவை இனங்கள் இருக்கின்ற அந்த இடம்.
ஓகே.
கிட்டத்தட்ட 200 குட்டைகள் இருக்கு, 3 தடுப்பணைகள் இருக்கு, 72 கண்மாய்கள் இருக்கு.
ஓ, சரி, ஓகே.
அந்த வந்து இதை வந்து முதலமைச்சர் காப்பாற்றுவாருங்கிற நம்பிக்கை நாட்டு மக்களுக்கு.
ஓகே.
அங்கிட்ட இருந்த ஒன்று மட்டும் சொல்லணும், நீங்கள் பலதரப்பட்ட மக்கள், நீங்கள் ஏழை எளிய மக்கள், கூலி வேலை பார்க்குறவங்க, நம்மளை மாதிரி அன்றாடம் உழைக்கிற மக்கள் வந்து ஒரு 5000 பேர் திரண்டு முதலமைச்சரை ஒரு ஆதரிக்கிறாங்கன்னா எப்படி ஆதரிக்க முடியும்?
ம்.
அப்போ மக்களுக்கு வந்து நம்ம மக்களை காப்பாற்றுற ஒரு முதலமைச்சர் இருக்காருங்கிற நம்பிக்கை அவங்களுக்கு இருக்கு.
ஓகே.
அந்த நம்பிக்கை வந்து நிச்சயமாக இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் ஒரு உச்சக்கட்டத்துக்கு அவர் வந்து முதலமைச்சர் அந்த வார்த்தை சொல்லாமல் கூட விட்டுருந்துருக்கலாம். ஆனால் அந்த எல்லைக்கு கூட போய் இன்னைக்கு மக்களை காப்பாற்றுற அளவுக்கு இருக்கிறாருன்னா முதலமைச்சரை வந்து மனமாற தமிழக மக்கள் வந்து பாராட்டுறாங்க.
எஸ். ம். ஓகே.
அதில் வந்து யார் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுன்னு அவங்கள முன்னிலைப்படுத்தணுங்கிற முயற்சி, ஏன்னா ஒரு அரசியல் அவங்கள முன்னிலைப்படுத்துற அவங்கள தற்காப்பு பண்ணுறதுக்கான முயற்சி இருக்கும்போது எதையாவது சொல்லணுங்கிறத இன்னைக்கு வந்து எதிர்கட்சி தலைவர் சொன்னார்.
ம். ஓகே.
அதெல்லாம் மக்கள் வந்து தூசி மாதிரி போகிற போக்கில் வந்து தட்டி விட்டு போயிட்டு இருப்பாங்க.
ஓகே.
அதனால் நம்மளுடைய முதலமைச்சர் நான் இருக்க வரைக்கும் அப்படின்னு சொன்னாலும் திராவிட மாடல் திராவிட இயக்கங்கள் இருக்கு வரைக்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் ஆட்சி இருக்கும்.
சரி. ம். சரி. ஓகே.
அதில் எங்கள் பொதுச்செயலாளர் கூட இன்னைக்கு தலைவர் வைகோ அவர் இடத்துல நம்ம வந்து நான் கேட்டு இந்த மாதிரி பேச கூப்பிட்டுருக்காங்கன்னா இந்த மாதிரி எனக்கு அந்த இது தெரியாதுன்னா நீங்கள் முழுமையாக என்ன உங்கள் நீங்கள் எப்போவுமே யதார்த்தமாக நீங்கள் என்ன தெரியுமோ அதை பேசுறீங்கன்றாரு.
ம். ம்.
அது மாதிரி இன்னைக்கு அண்ணன் சொன்னார், இந்த சேல் கேஸ்லேருந்து இதில் நீட்டுனதுலேருந்து இது எல்லாமே அவங்க இருக்கையில் கொண்டு வந்தது.
ஓகே. சரி.
அதுக்கு ஒரு துரும்பு கூட அவங்க போடலை.
ஓகே.
தலைவர் வைகோ வந்து ஹைகோர்ட்டில் போராடி அந்த நீட்டுனவை வந்து இன்னைக்கு வரைக்கும் அந்த நிப்பாட்டி இருக்கிறார்.
ம்.
சேல் கேஸு இது தஞ்சாவூரில் ஒவ்வொரு ஊரும் இவங்க ஆட்சியில் இவங்களும் கடுமையை விமர்சனம் பண்ணார்.
ஓகே.
அன்னைக்கு இவங்க என்ன செஞ்சாங்க?
சரி.
இவங்க மக்களை பற்றி கவலை, அவங்களை பாதுகாக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ரைட்.
அதனால தலைவருடைய முதல்
கண்டிப்பா சார். அப்ப நீங்க எல்லாம் சொன்னது போல இந்த தனி தீர்மானத்தினுடைய பின்பாக முதலமைச்சர் அவருடைய தலைமைத்துவம் தெரிகிறது, அவருடைய பண்பு தெரிகிறது, மாநில உரிமையும் வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது அப்படிங்கிறதா.
ஆமாம் தெரியுது மாநில உரிமை. ரெண்டாவது ஒரு வார்த்தை, மாநில உரிமை எங்களெல்லாம் உங்களுக்கு எதுவுமே செய்ய முடியாதுன்னு சொல்லியிருக்காரு.
ரைட். ரைட்.
நாங்கள் தான் வந்து அந்த போலீஸ் ஸ்டேஷனில் வந்து இன்ஸ்பெக்டர் தான் அந்த ஸ்பாட்டில் இவர். அது மாதிரி இன்னைக்கு நம்ம முதலமைச்சர் வந்து இன்னைக்கு நம்ம தான் ஸ்பாட்டு, என்ன நீங்கள் கொண்டு வந்தாலும் நாங்கள் விட முடியாது, நாங்கள் பார்த்துக்கிறோம், முடியாது நான் அப்படின்னு சொல்லிட்டார் ஆணித்தரமா.
ஓகே. செயல்படுத்த விட மாட்டோம்னு தீர்க்கமா சொல்லியிருக்கிறாங்க. நிச்சயமா.
அதில் எந்த 100% நடக்காத, நடக்க விட மாட்டார் முதலமைச்சர்.
ஓகே.
அதில் மக்களுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்பிக்கை இருக்கு.
கண்டிப்பா மக்களுக்கான திட்டங்கள் எப்படி மனசுல நிக்குதோ முதலமைச்சர் கொண்டு வந்த தீர்மானங்களும் அப்படித்தான்.
எப்படி? ஆமாம், அப்படித்தான். இவர் சும்மா தண்ணியில் போய் நின்றுட்டு சொல்றாருல, அன்னைக்கு உடனே மழை பெஞ்சு நாங்கள் இருந்தோம்.
கண்டிப்பா பார்க்கலாம். ஓகே.
12 மணிக்கு கூட முதலமைச்சர் வந்து மூர்த்தி அமைச்சர்கிட்ட போய் இந்த செல்லூர் கம்மா என்ன பண்ணியிருக்கிறார், 2 மணி வரைக்கும் இருந்து கம்மாயை வெட்டி உடைச்சு தண்ணி பூரா காலியாக வரைக்கும் 10 போன் பண்ணியிருக்காரு அமைச்சர்.
ஓ, சரி.
நான் கூட இருந்தோம். நைட்டு அவர் தூங்கலை, 12 மணி வரைக்கும் அங்கே நிற்கிறோம். அவர் போன் பண்ணிக்கிட்டே இருக்கார், என்ன நடந்திருக்கு, என்ன பண்ணியிருக்கு. 10 ஆண்டு காலமாக அந்த இவங்க ஒன்றுமே செய்யாததுனால அந்த அன்னைக்கு வந்து செல்லூர் அன்னைக்கு பாதிப்பு, இந்த பிரச்சனை காரணமாக 10 ஆண்டு காலம்.
ஓ,
இன்னைக்கு கூட சொன்னேன், 10 ஆண்டு காலம் தூரே வாரல, அதனால இந்த பிரச்சனையே வந்துச்சு.
சரி சரி. ஓ,
நம்ம முதலமைச்சர் வந்து உடனடியாக நடவடிக்கை எடுத்து கிட்டத்தட்ட 12 கோடி நிதியை கொடுத்து அந்த வாய்க்கால், அந்த செல்லூர் ராசு வீட்டுக்கு 3வது தான் அந்த வாய்க்கால்.
சரி. ஓகே. சரி.
செல்லூர் கால்வாங்கிறத செல்லூர் அமைச்சராக இருந்தார், என் தொகுதி அவர் இருக்கிறது என் தொகுதி 3வது சந்தில் அந்த வாய்க்கால் செல்லூர் வாய்க்கால்.
ம். ஓகே. ம்.
அதை அவர் தூர் வரலையே, அவர் தூர் ஒழுங்கா வாடிருந்தா.
ஓகே. நிச்சயமா சார். அதாவது இந்த மாதிரி நம்ம தமிழ்நாடு முழுக்க சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்,
ஒவ்வொரு சட்டமன்ற உறுப்பினர்ட்டையும் கேட்டா ஒவ்வொரு விஷயத்த சொல்லுவாங்க. 2 மணிக்கு ஃபோன் பண்ணாங்க, 3 மணிக்கு ஃபோன் பண்ணாங்கன்னு அத்துணை விஷயங்களையும் முதலமைச்சர் அவர்கள் நேரடியாக கண்காணித்து ஆலோசனை கொடுத்து கொண்டுதான் இருக்கிறார். ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. நிகழ்ச்சியில் பங்குகொண்ட விருந்தினர் அத்தனை பேருக்கும் மிக்க நன்றி சார்.
நன்றி.